Thinnai Kalviக்கு உங்களை வரவேற்கின்றேன். நான் உங்கள் நண்பன் முகவை அக்பர். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜூன் இருபத்தி அஞ்சு அன்று மோடி அரசாங்கம் பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா அப்படிங்கிற ஒரு திட்டத்தை ஏழை எளியவர்களுக்கு வீடு கட்டக்கூடிய ஒரு திட்டமாக அறிமுகம் செய்தார்கள். அதன்படி கிட்டத்தட்ட அந்த ஒன்பது ஆண்டுகள் பாஜகவுடைய ஆட்சியில நாங்க மூணு கோடி நபர்களுக்கு, ஏழை எளியவர்களுக்கு, அதாவது மூணு கோடிக்கு மேல வீடு கட்டி கொடுத்துட்டோம் அப்படின்னு இந்த பதினெட்டாவது மக்களவை தேர்தலில் இவங்க வந்து பெருமையாக பிரச்சாரம் செய்தார்கள். எத்தனை பேருக்கு? மூணு கோடி பேருக்கு. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். வட மாநிலங்கள்ல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் பதினொன்னுல இருந்து ஜூன் பத்தொன்பது வரைக்கும் இந்த இடைப்பட்ட காலங்கள்ல வெப்ப அலை ஏற்பட்டுச்சு. அந்த வெப்ப அலையினால நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு பேர் இறந்து போனாங்க. இந்த நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு பேர்ல தலைநகர் டெல்லியில மட்டும் எண்பதுக்கும் மேற்பட்டவர்கள் இறந்து போயிடுறாங்க. அந்த எண்பது பேர்ல நீங்க பாத்தீங்கன்னா இறந்த எண்பது பேர்ல எண்பது சதவீதம் மக்கள் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா வீடற்றவர்கள். அவர்கள் வீடு இல்லாதனாலதான் வெப்ப அலையால இறந்தாங்க அப்படின்னு வீடற்ற மற்றும் வீட்டு உரிமைகளுக்கான தேசிய மன்றம் அப்படிங்கிற ஒரு என்ஜிஓ இந்த ரிப்போர்ட்டை சொல்லுது. சரி, மூணு கோடி பேருக்கு நீங்க வீடு கட்டி கொடுத்தீங்கல்ல, அப்படி இருக்கும்போது டெல்லியில இறந்தவங்க எல்லாம் யாரு அப்படின்னு ஒரு கேள்வி எழும்ல. இப்ப இதனால ஒட்டுமொத்தமா நீங்க வீடே கட்டல, மூணு கோடி வீடு கட்டல அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றதுக்காக நாங்க வரல. அப்ப இதை பத்தியான டீட்டெயிலான ஒரு அறிக்கையை கொடுங்க. ராஜஸ்தான்ல பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனால எத்தனை வீடு கட்டி கொடுத்துருக்கீங்க? மத்திய பிரதேசத்துல பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனால எத்தனை வீடு கட்டி கொடுத்துருக்கீங்க? தமிழ்நாட்டுல எத்தனை வீடு கட்டி கொடுத்துருக்கீங்க? கேரளால எத்தனை வீடு கட்டி கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிற ரிப்போர்ட்டை டீட்டெயிலா வெளியிடுங்க. இது வரைக்கும் டீட்டெயிலா நீங்க வெளியிடல. ஆனா இறந்து போனவர்கள்ல எண்பது சதவீதமான மக்கள் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா வீடற்ற ஏழைகள்னு சொல்றாங்க. நீங்க கேட்டா நாங்க மூணு கோடி வீடு கட்டி கொடுத்துட்டோம்னு சொல்றீங்க. அப்ப தெளிவாக அந்த அறிக்கையை வெளியிடுங்க.